ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 044. நான் வந்து ஏபி 40 ப்ளே பண்ணேன். ஆல் போர்டு ப்ளே பண்ணியிருந்தால் வின்னிங் வந்திருக்கும். ஆல் போர்டுனா இந்த மாதிரி ப்ளே பண்ணியிருந்தால் டபுள் வின்னிங் வந்திருக்கும். ஆனால் நான் ஏபி மட்டும் ப்ளே பண்ணேன். 044 ஆல் போர்டு கொடுக்க வந்து சொன்னேன். எப்படி பார்த்தாலும் 2 நம்பர் வரும்னு. ஆனால் 3 நம்பரே வந்துச்சு. 044 ஏபி ஏசி 041 48 44 வரும்னு எதிர்பார்க்கல. இந்த ட்ரா நம்பர் பார்த்தா வருது. 3க்கு 1, 8 4, 7க்கு 4. சிம்பிளாக இருக்குது. நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன், என்னோட தப்பு தான். மத்தியானம் பிசி 44 யோசித்தேன். சரி, கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ப்ளே பண்ணியிருந்தால் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கும். இன்னைக்கு 24 1 26 பம்பர் நினைக்கிறேன். Mr. Thozha our channel bumper, Christmas bumper. இது கிறிஸ்மஸ் பம்பர். நான் வந்து காரினோட கெஸ்ஸிங் வச்சு கொடுக்குறேன். பம்பர் எடுக்கல. ஏ போர்டு 06, பி போர்டு 78, சி போர்டு 8 9, ஆல் போர்டு 8. 2 டிஜிட் வேணால் ஏபிசி மட்டும் பார்க்கலாம்.
0 78 79 88 89 678 79 88 89. பார்க்கலாம் பம்பர் ரிசல்ட்டில் கொரோனா கெஸிங் வின்னிங் வருதான்னு. All the best.